புதுச்சேரியில் மழை பெய்து வரும் நிலையில் விடுமுறை அளிக்கப்படாததால் மாணவர்கள் மழையில் நனைந்தபடி பள்ளி கல்லூரிகளுக்கு சென்றனர். புதுச்சேரியில் விடிய விடிய கனமழை தொடர்ந்தது. பல்வேறு பகுதிகளில் மழை நீர் தேங்கியுள்ளது. குறிப்பாக தாழ்வான பகுதிகளான கிருஷ்ணா நகர், ரெயின்போ நகர் உள்ளிட்ட பகுதிகளில் மழை நீர் தேங்கியிருப்பதால் பொதுமக்கள் மிகுந்த சிரமம் அடைந்துள்ளனர். அதேபோல் முத்தியால்பேட்டை பகுதியில் வீடுகளுக்குள் மழை நீருடன் கழிவுநீர் புகுந்ததால் பொதுமக்கள் கடும் பாதிப்படைந்தனர். புதுச்சேரியின் தற்காலிக பேருந்து நிலையத்தில் மழை நீர் தேங்கி சேரும் சகதியுமாக இருப்பதால் பயணிகளும் சிரமமடைந்தனர். கடல் சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் ஆபத்தை உணராமல் கடலில் குளித்த சுற்றுலா பயணிகளை போலீசார் எச்சரித்து வெளியேற்றினர். வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலவும் நிலையில் இன்று முதல் வருகிற 16ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. கேரள மாநிலத்தில் உள்ள பத்தனம்திட்டா மாவட்டத்தில் பம்பா, நிலக்கல், ஐயப்பன் கோவில் சன்னிதானத்தில் இன்று மற்றும் நாளை கனமழைக்கான எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த பகுதிகளில் 7 சென்டிமீட்டர் முதல் 11 சென்டிமீட்டர் வரை மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.